கொடுக்கிறார்கள். நான் ஒரு அஜர்த்த ஓதிட்டு இருந்தேன். அந்த செய்தியை சொல்லி மேட்டுக்கு வர்றேன். எப்படி எல்லாம் நம்ம இடத்தை எவ்வளவு வழிகேட்ட கடந்தோம், கடந்தார்கள், வழி கெடுத்தார்கள், ஏகப்பட்ட விஷயங்கள். அந்த வழிகேடு என்பது சாதாரண விஷயம் அல்ல. ஆலய பெரிய பெரிய ஆலிம்சாக்கள் அஜத்மார்கள் எல்லாம் தங்களை மாணவர்கள் வணங்க வேண்டும் என்று நினைத்தார்கள். சும்மா இல்ல. மறு வருஷம் பட்டம் அப்படி ஓதும் பொழுது இந்த முசாபா செய்யறது இருக்க, முசாபா செய்யறது நம்ம செய்யணும்ல. ஒரு கை ஒரு கை எப்படி அப்படி கொடுக்கிறோமே, இது ஹதீஸ்ல வருது. அஃப முசாஃபிஹு பியதிஹி, யா ரசூலல்லாஹ், ஒருவர் எங்களில் ஒருவரை சந்தித்தால் ஒரு கையை கொடுத்து முசாபஹா செய்யலாமா?
புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் புதுக்கோட்டை மாவட்டத்தின் சார்பாக மாபெரும் ஏகத்துவ எழுச்சி மாநாடு நடைபெற்றது. இதில் மாவட்ட தலைவர் திரு சித்திக் ரகுமான் தலைமையில் மாநில பொதுச் செயலாளர் திரு முஜிபுர் ரஹ்மான், மாநில பொருளாளர் திரு காஞ்சி இப்ராஹிம், மாநில செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், பொருளாளர், துணைச் செயலாளர்கள், மருத்துவ அணிச் செயலாளர், மாணவரணிச் செயலாளர் ஆகியோர் முன்னிலை வகித்தார்கள். இதில் தணிக்கை குழு தலைவர் திரு எம் எஸ் சுலைமான், மாநில செயலாளர் திரு முகமது ஃபைசல், பேச்சாளர் திரு அப்துர் ரஹ்மான் ஆகியோர் சிறப்புரையாற்றினார்கள். இந்த மாநாட்டில் சமூக விழிப்புணர்வு பட்டிமன்றம் மற்றும் மதரசா மாணவர்களின் கண்காட்சிகள் நடைபெற்றது. இந்த மாநாட்டில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆண்களும் பெண்களும் கலந்து கொண்டனர். இறுதியாக மாவட்ட செயலாளர் முகமது மீரான் நன்றியுரை கூறினார்கள். இதில் பல தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. திருப்பரங்குன்றம் பிரச்சனையில் தமிழகத்தின் அமைதியை குலைக்கும் வகையில் செயல்படக்கூடியவர்கள் மேலும் எக்ஸ்ரே, எக்கோ ஸ்கேன் எடுக்க சில நேரங்களில் ஆள் இல்லை என்று கூறுகிறார்கள். மேலும் நோயாளிகளுக்கு சிடி ஸ்கேன் எடுத்து மூன்று நாளைக்கு பிறகுதான் ரிப்போர்ட் கொடுப்போம் என்று கூறுகிறார்கள். இதனால் நோயாளிகள் மிகவும் அவதிப்படுகின்றனர். உடனடியாக மருத்துவர்கள், செவிலியர்கள் உள்ளிட்ட மருத்துவ பணியாளர்களை அதிகப்படுத்த வேண்டும். அறந்தாங்கி மற்றும் கடலோர பகுதிகளில் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களை இளைஞர்கள் மற்றும் மாணவர்களை குறிவைத்து விற்பனை செய்கிறார்கள். அப்படி விற்பனை செய்பவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் போன்ற அம்ச தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
கொண்டிருக்கின்றோம். நான்கு ஆண்டுகள் நிறைவேறக்கூடிய திராவிட முன்னேற்றக் கழகம் எங்களுடைய கோரிக்கையை இதுவரை செவிசாய்க்காமல் அலட்சியமாக இருக்கிறது. வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்குள் அவர்கள் இஸ்லாமியருடைய இடஒதுக்கீடை உயர்த்தி வழங்கினார்கள் என்று சொன்னால் ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களும் அதற்கு நன்றி கடப்பட்டவர்களாக அதற்குரிய வகையில் அவர்களுக்கு சரியான தேர்தலில் அதற்கான பதிலை வழங்குவார்கள் என்பதையும் இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல இதுவரை மூன்று புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடின் மூலம் எத்தனை இஸ்லாமியர்கள் பயனடைந்திருக்கிறார்கள் என்கின்ற வெள்ளை அறிக்கையை தமிழக அரசு உடனடியாக வெளியிட வேண்டும் என்பதையும் எங்களுடைய இந்த மாநாட்டின் மூலம் நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம்.